ஆறுதல் தேடுறாங்க, அறிவுரை கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, இது வந்து உங்கள்ட்ட ஜிப்ரீல் வந்திருக்கிறாரு, நீங்க இறை தூதர் ஆயிட்டீங்கன்னு. அப்போ நம்ப மாட்டேங்கிறாங்க. வேர்த்து வடியுது, ரொம்ப வந்து படபட போறது, போர்த்துங்கள் போர்த்துங்கள்னு சொல்லி போத்திக்கிறாங்க. ஹதிஜா நாயகி ஆறுதல் சொல்றாங்க, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு கஷ்டம் தரமாட்டான், நீங்க எவ்வளவு நல்ல மனுஷரா இருக்கிறீங்க, ஏழைகளுக்கு உதவுறீங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாடுபடுறீங்க, பிறர் சுமையை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, உங்களை அல்லாஹ் வந்து ஒரு காலத்திலையும் உங்களை கைவிட மாட்டான் என்றெல்லாம் மனைவி ஆறுதல் சொல்றாங்க. அது என்ன விளங்குது? அப்பதான் ரசூலுல்லாஹ் படைக்கப்பட்டிருக்காங்கன்னு விளங்குது. அதனால ஜிப்ரீல் வந்தது தெரியல. ஆனால் இந்த சம்பவம் இருக்குல்ல, ஒரு சொல்லக்கூடிய சம்பவம் சில நூல்ல இருக்குது. Quran உக்கு மாத்தமான இந்த சம்பவம் ஹாக்கிம்ங்கிற நூல்லையும் பைஹக்கிங்கிற நூல்லையும் இவர் சொன்ன மாதிரி ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சம்பவத்தை எழுதும் பொழுது இதை யார் சொல்றார் தெரியுமா? அப்துல் ரஹ்மான் பின் ஜெயித் பின் அஸ்லம் அப்படிங்கிறவர் இந்த சம்பவத்தை சொல்றார். அஸ்லம் என்பவருடைய பேரனும் ஜெயித் என்பவருடைய மகனுமாகிய அப்துல் ரஹ்மான் என்பவர் இதை அறிவிக்கிறார். இந்த அப்துல் ரஹ்மான் என்பவர் யாரு? விட்டு அடிக்கக்கூடிய ஆள், பொய் சொல்லக்கூடிய ஆள். அதான் நல்ல நல்ல ஆட்கள் பெயரை பயன்படுத்தி பொய்களை விட்டு அடிக்கக்கூடிய ஒரு ஆள் இவரு அப்படின்னு எல்லாரும் இவரை ஓரம் கட்டிவிட்டாங்க. அந்த ஓரம் கட்டின ஒரு ஆள் தான் இந்த நிகழ்ச்சியை சொல்றாரே தவிர நல்லவங்க மூலமா நம்பிக்கையானவங்க மூலமா இப்படி ஒரு சம்பவம் பதிவு செய்யப்படவே இல்லை. இது Quran உக்கு மாத்தமானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லி மன்னிப்பு கேட்டார்கள் என்று Quran ல தெளிவா இருக்கிறது. முகமதுடைய பொருட்டால் மன்னிப்பு என்றெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கலங்கிறதா உண்மை. அடுத்து
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈமான் பலப்படுவதற்கு என்ன அமல்கள் செய்ய வேண்டும்? ரெண்டாவது, ஜமாத்தா வந்து பெண் வந்து ஆண்களுக்கு தொலை வைக்கலாமா? ஒரு பெண் வந்து ஆண்களுக்கு ஜமாத்தா தொலை வைக்கலாமா?
என்ன கேள்வி? ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி என்ன?
ஈமான் வலுப்படுவதற்கு என்ன அமல்கள் செய்ய வேண்டும்? பெண்கள் ஜமாத்தாக ஆண்களுக்கு தொழ வைக்கலாமா?
சரி, ஈமான் வலுப்படுவதற்கு என்ன அமல் செய்ய வேண்டும்னு கேக்குறாங்க. அப்படி ஒரே ஒரு அமல் இருக்குன்னு வைங்க, அதை மட்டும் செஞ்சுட்டு எல்லாரும் ஈமான வலுப்படுத்திடுவாங்க. வாங்களா? ஈமான் வலுப்படுவதற்கு அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன அனைத்தையும் இயன்ற அளவுக்கு செய்ய வேண்டும். இது ஒன்னே ஒண்ணு செஞ்சுட்டா ஈஸி. அப்படி குறுக்கு வழி Islam த்துல கிடையாதுங்க. ஈமான் வலுப்பட நம்ம நினைச்சோம்னு சொன்னா எதெல்லாம் Quran ல இருக்குன்னு தெரிகிறதோ அதையெல்லாம் நம்ம அமுல்படுத்த பார்க்கணும். எதையெல்லாம் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு வருதோ அதையெல்லாம் அமுல்படுத்த பார்க்கணும். சிலது முடியாம போயிரும். முடியாம போனா கூட இயன்றவரை செயல்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், இயன்ற அளவுக்கு அல்லாஹ்வுக்கு பயந்து நடங்க. இதுதான் ஈமான வலுப்படுத்துறதுக்குரிய வழியே தவிர ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு காரியம் வந்து ஈமான வலுப்படுத்திடும் என்று மார்க்கத்தில் இல்லை. எல்லாத்தையும் நம்ம செய்யணும். இது ஒண்ணு. அடுத்து பெண்கள் வந்து இமாமத்து செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. பெண்கள் இமாமத்து செய்வதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒண்ணு வந்து அவங்களுக்கு ஜமாத்து ஃபர்ஸ்ட் கடமை கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசலுக்கு வந்தாங்க, வர்றதை அனுமதிச்சாங்க. ஆனால் ஆண்கள் அளவுக்கு அதிகமா வரமாட்டாங்க. ஆண்கள் வந்து 100 பேர் வந்தாங்கன்னா பெண்கள் 5 பேர் வருவாங்க. ஏன்னா அவங்க புள்ள குட்டியை கவனிக்கிறது, வீட்டு வேலைகள், மற்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அவங்க அதிகமா வரமாட்டாங்க. ஆனால் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்தால் தடுக்கக்கூடாது என்று மார்க்கத்தில் இருக்கிறது. அவங்க வீட்டிலேயே என்ன செஞ்சுக்கலாம், ஜமாத்துக்கு வராமல் ஐவேளை தொழுகை தொழுது கொள்ளலாம், ஜும்மாவுக்கு வராமல் லுகர் தொழுகை அவங்க தொழுது கொள்ளலாம். இப்படி அவங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்துல அவங்க விரும்புனாங்கன்னு சொன்னா வீட்டில் ஜமாத்தா தொழலாமா என்றால் தொழலாம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உம்மு வரக்கா என்று ஒரு அம்மா இருந்தார்கள். உம்மு வரக்கா அவங்களுடைய பேர் வந்து உம்மு வரக்கான்னு ஒரு பேரு. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா ரசூல்லாட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து வீட்டிலேயே தொழ போறேன், வீட்டுல உள்ளவங்களுக்கு நான் தொழு வைக்க போறேன், எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நான் தொழு வைக்க போறேன், எனக்கு பர்மிஷன் தரணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவங்க கேட்கறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறாங்க. கொடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, உம்மு வரக்காவும் அவங்களுடைய அடிமையாக ஒரு ஆண் இருந்தார், அவரும் வீட்டுல உள்ள பெண்களும் எல்லாருமே அவங்களுக்கு பின்னாடி நின்று அந்த தொழுகையை நிறைவேற்றினாங்க என்று அபூதாவுதுல ஆதாரப்பூர்வமான Hadhees இருக்கிறது. வீட்டில் உள்ள ஆண்களுக்கு, அந்நிய ஆண்களுக்கு இல்ல, வீட்டில் உள்ள ஒரு ஆண்களுக்கு, வீட்டில் உள்ள பெண்களுக்கு ஒரு பெண் வந்து இமாமத்து செய்யலாம். நல்லா தெரிஞ்சிருந்தால், இவங்களை ஆணை விட அவங்களுக்கு அதிகமாக ஓத தெரிஞ்சிருந்தால், முறையாக அந்த சட்டங்கள்லாம் தெரிந்திருந்தால் தொழுகை நடத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. பள்ளிவாசல்ல வந்து ஜமாத்தா நடத்துவது என்பதற்கு அவங்களுக்கு கிடையாது. விரும்பினா வந்து சேர்ந்து கொள்ளலாம். அப்படி பள்ளிவாசலுக்கு வர்றதா இருந்தால் முன் வரிசையில் ஆண்கள் இருக்க வேண்டும், பின் வரிசையில பெண்கள் இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஏற்பாடுகள் செஞ்சிருந்தாங்க. அதனால வந்து அப்படி செஞ்சுக்கலாம். வீட்டுல ஜமாத்தா நடத்தினால் நடத்தி கொள்ளலாம், கட்டாயம் கிடையாது. தனிச்சு தொழுதாலும் அவங்களுக்கு ஓகே கூடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்திய அரசியல் சூழ்நிலையில் வியாபார வரி செலுத்துவதில் 95% வரி செலுத்துவதில்லை. அதிலும் பொய் கணக்குகள் தான் காண்பிக்கின்றார்கள். இந்த வரியை எப்படி Islam த்தின் அடிப்படையில் செலுத்துவது?
சரி, அதாவது நம்ம வாழுகிற இந்தியாவுடைய இந்திய திருநாட்டில் பலவிதமான வரிகள் போடுறாங்க. இந்த வரிகளை வந்து யாருமே ஒழுங்காக 98% பேர் செலுத்துறது இல்லை. அரசாங்கம் போடக்கூடிய வரியை ஒழுங்காக செலுத்துறது இல்லை. தப்பான கணக்கு தான் எல்லாருமே காட்டுறாங்க. கரெக்டா கணக்கு காட்டினா அது ஒண்ணுமே மிஞ்சாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில நம்ம என்ன செய்யறது? அதை செலுத்தணுமா, செலுத்தாம இருக்கலாமா, அதனுடைய முறை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாமியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நாட்டிலேயோ ஒரு கம்பெனியிலேயோ ஒரு நிறுவனத்திலேயோ பணியாற்றணும்னு சொன்னா அவங்களுக்கு நமக்கும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில அவங்க நமக்கு வரி விதிக்கலாம். அந்த வரி விதிக்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. வரின்னு ஒண்ணு போடலன்னு சொன்னா ரோடு போட முடியாது, ஆஸ்பத்திரி இயங்காது, நல்ல நல்ல காரியங்கள்லாம் உங்களுக்கு வந்து செய்து தர முடியாது, நிறைய வசதிகள்லாம் செஞ்சு தரணும். அது மாதிரி நாட்டை பாதுகாப்பதற்கு ராணுவம், ஆயுதங்கள் வேணும், எதிரிகள் நம்மளை தாக்காம இருக்கணும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, திருடிட்டா பிடிச்சிட்டு போலீஸ் வேணும், போலீஸ் சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு காசு வேணும். ஒரு அரசாங்கத்தை நடத்துவதற்கு வந்து நிறைய வந்து செலவுகள் இருக்கிறது. பள்ளிக்கூடத்து வாத்தியார் நியமிக்கணும், வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கணும், ஆஸ்பத்திரியில டாக்டர் நியமிக்கணும், டாக்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், மருந்து மாத்திரை கொடுக்கணும். இது மாதிரியான எவ்வளவோ சேவைகள் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதனால இதையெல்லாம் அரசாங்கம் எப்படி செய்யும்? நம்மள்ட்ட வரியை போட்டு தான் செய்யும். மக்கள்கிட்ட வாங்கி தான் என்ன செய்யும்? மக்கள்கிட்ட வாங்குறது எப்படின்னா ரொம்ப டெக்னிக்கா வாங்கிரும். மக்கள்கிட்ட வாங்குறது மக்களுக்கே தெரியாதுங்க. நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு தெரியாம பரிசுல உருவுற மாதிரி எப்படி வாங்குறது தெரியாம அரசாங்கம் வாங்கி கொண்டிருக்கிறது. எப்படி வாங்குது? நீங்க ஒரு தீப்பெட்டி வாங்க போறீங்கன்னு வைங்களேன், நீங்க தீப்பெட்டி ஒரு ரூபாய்க்கு 50 காசு வாங்குறீங்கன்னு சொன்னா தீப்பெட்டி வந்து 40 காசு தான், 10 காசு அரசாங்கத்துக்கு போயிடும், உங்களுக்கே தெரியாது. தீப்பெட்டி விலைன்னு நினைச்சுக்கிறீங்க. தீப்பெட்டியில அந்த கம்பெனில இருந்து வெளியே வரும்போதே அவன் அரசாங்கத்துக்கு 10 ரூபாய் வரியை கட்டி தான் வெளியே கொண்டு வரணும். அப்ப நம்மள்ட்ட அந்த காசு வாங்கிடுவான். ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கினா அதுல நம்ம கொடுக்குற காசுல அரசாங்கத்துக்கு போய் சேரும். ஒரு ஊசி வாங்குனீங்க, ஒரு பிளேடு வாங்குறீங்க, அதுல எல்லாம் எது போகுது? அரசாங்கத்துக்கு வரிகள் போகிறது. அது போக வருமான வரி, விற்பனை வரி, சுங்க வரி, கலால் வரின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஒரு காலத்துல சாவுக்கு கூட வரி போட்டாங்க. செத்தா வரி செலுத்தணும்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன். அப்ப அந்த மாதிரியான வரி, கல்யாண வரி, விருந்து வரி எல்லாம் எமர்ஜென்சி காலத்துல கூட விருந்துக்கெல்லாம் வரி போட்டாங்க. அது மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அந்த வரி என்ன? இப்ப நமக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வந்துச்சுன்னு சொன்னா அதுல 40,000 ரூபாய் வரி கட்டணும். இப்படி எல்லாம் ஒரு வருமானத்துக்கு வரி எல்லாம் நாட்டில் இருக்கிறது. இப்ப இந்த வரிகளை நம்ம செலுத்துறோமே, செலுத்தலாமா கூடாதா, செலுத்தாம இருக்கலாமான்னு கேள்வி வருது. இது எப்படி இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், நம்ம அரசாங்கத்துக்கு வரி செலுத்துறோம்ல, எதுக்காக வரி செலுத்துறோம்? நம்மை கரெக்டா அவங்க நடத்துவாங்க, பாரபட்சம் இல்லாம நடத்துவாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க, நம்முடைய உரிமைகளை பேணுவாங்க அப்படின்னு இந்தியாவுடைய அரசியல் சாசனத்துல ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கும் அரசாங்கத்துக்கும், மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் அவங்க செய்ய வேண்டிய காரியத்தை அவங்க நமக்கு ஒழுங்கா செய்வார்களே ஆனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நாமளும் ஒழுங்காக செய்ய வேண்டும். ஆனால் இப்ப என்ன நடக்கு தெரியுமா? மக்கள் வரி செலுத்தாம இருக்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். அரசாங்கம் அவங்க செய்யற வேலையை ஒழுங்கா அவங்களுக்கு செய்யறாங்களா? ஒழுங்கா செய்யல. அரசாங்கம் என்ன பண்றான்? வரி செலுத்துற நம்முடைய பள்ளி வாசல் இடிச்சு விட்டாங்க, வேற ஒரு சமுதாயத்தினுடைய ஆலயத்தை இடிச்சா விட்டுருப்பாங்களா? பள்ளிவாசலை இடிச்சா நம்ம திருப்பி தர மாட்டேங்கிறான். அதை வந்து நம்மளால மீட்க முடியவில்லை. நம்மளை வந்து கல்வியில, வேலை வாய்ப்புல, அரசு அதிகாரத்துல எல்லாம் நம்மளை அப்படி கரெக்டா ஓரம் கட்டிட்டு போயிடுறான். இப்போ ஒரு அரசாங்கம் எல்லாரையும் சமமா நடத்தணுமே, அந்த மாதிரி நடத்துறானா? நடத்த மாட்டேங்கிறான். நம்மிடத்துல வாங்குற அந்த வரிப்பணம் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏழை மக்கள்கிட்ட வாங்குற வரிப்பணம், இதை வந்து ஏழைகளுடைய நன்மைக்கே செலவு பண்றான். ஒவ்வொருத்தனும் டெலிபோன் பில்லு பேசலாம், மந்திரிகளும் அரசாங்க அதிகாரிகளும் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு பேசுறான். யார் காசுல? நம்ம வீட்டு காசுல. அவனுக்கு தங்குறதுக்கு கொடுக்கிற இடமும் அதுக்குரிய வசதிகளும் எம்பிகளுக்கு கிடைக்கிற சலுகைகளும்.